கடவுளே, என்ன அன்றைக்கு நடந்தது உனக்கு? உங்களுக்கு என்ன நடந்தது அன்றைக்கு?
என்ன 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 நடந்தது? என்ன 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 நடந்தது?
அங்க இன்றைக்கு அந்த போன பாட்டியே என்ன செய்தது அன்றைக்கு?
என்ன செய்த நான்? என்ன செய்த நான்?
ஐயோ கடவுளே, அந்த பொம்பளை கண்ணால பாக்குறேன்.
ஓ
அந்த பொம்பளை என்ன பாக்குறேன், உங்களையும் பாக்குறேன், என்ன ரியாக்ஷன் எல்லாத்தையும் பாக்கு.
என்ன எந்த பொம்பளை எந்த பொம்பளை எந்த
ஓ, நீங்க பாக்கல பொம்பளை?
பா பா இது என்ன இது? பாக்குறது தானே கடவுளை படைச்சு விட்டுருக்கிறேன்.
ஓ,
கடவுளை எதுக்கு படைச்சு விட்டுருக்கேன்? பொம்பளையிலும் பார்க்க நாங்கள் போலீஸ் டிக்கெட் தருமே. நீ என்ன கதையா கிடக்கு?
அது ஆம்பளை ஒருத்தரும் பொம்பளையில பார்க்க கூடாது. உங்களை மாதிரி வீட்டுக்குள்ள
கடவுளே, இது பொம்பளையில பார்க்காம மனவர்கள் தாலி என்ன கதை இது?
பப்ளிக் பப்ளிக்ல நீங்க பார்க்கல, அது என்ன இல்லை பாக்குறது? என்ன இந்த மனுஷன் இப்படி ஒரு பொம்பளை ஏறி கீழே இருந்து மேல மட்டும் பாக்குறீங்க, என்ன நீல?
உன்ன கதையை கேட்டா இப்ப நாளைக்கு நான் ஆபீஸுக்கு இந்த பஸ்ஸுக்கு இந்த பின்பக்கத்தால போறேன் ரிவர்ஸ்ல. ஏனென்றா இந்த மனுஷன் சொன்ன பார்க்க கூடாது, நான் இப்ப ரிவர்ஸ்ல போய் hello what are you doing? No, I won't turn that side, I am back side. Back side showing my wife told not not
அது அது வேலை இடத்தை வேலை மைண்ட்ல இருப்பீங்க. இது வந்து அதுகள் வழியை மினுக்கி தூக்கி கொண்டு வந்தோடனே உங்களை பார்க்க நம்ம கிடக்கு, எனக்கு வெக்கமா கிடக்கு. உங்களோட பார்வையை பார்க்க, அதில் பார்க்க கீழே இருந்து என்ன கலர்ல லிப்ஸ்டிக் மாதிரி ஒரு மாதிரி இப்படி ஒரு பார்வை, அதுவும் என்ன கூட இடக்கிற என்னையும் பாக்குறீங்க.
லிப்ஸ்டிக் மட்டுமே.
நான் தெரியாம இருக்கிறேன், உங்களுக்கு தெரியுமே. ஓ பாக்குறீங்க, நான் எங்க பாக்குறேன் என்ன செய்யறான்னு நீங்க பாக்குறீங்க. ஓ நான் பார்த்துட்டு தெரியாம இருந்தேன் அவங்களோட விளையாட்டுக்கு.
வெயிட் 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 இது பொம்பளையல் பொம்பளை மாதிரி வந்தா நாங்கள் சும்மா அப்படி மேலால பார்த்துட்டு விடுவோம்.
ம் ஓ பொம்பளை என்ன என்ன வேட்டியை கட்டி கொண்டு வந்தது, நான் டைட்ஸ் போட்டு கொண்டு வந்தேன்.
இது வேட்டி கட்டி கொண்டு வந்தா அது பரவாயில்லை.
அது அல்ல, அடக்கு கொடுக்குமா சீலியோட வந்தது.
Aarthi கடை சீலையோட வேலை இல்லை.
ஓ
அந்த மெட்டப்பட்டே பார்த்த நீங்க இப்ப சமர ஒரு பாகம் இன்றைக்கு மட்டும்தான் ஒரு மாதிரி சூரியன் வெளியில வந்தது.
ஓ
அதுக்கிடையில வெட்டுற வெட்டங்க மினி ஸ்கர்ட் என்ன மேலே மேலே போட்டுறதோ போட இல்லையோ தெரியாத மாதிரி ஒரு பிளவுஸ்.
அது உங்க அவள் உள்ளுக்க டைட்ஸ் போட்டிருந்தாள். காணையில அந்த டைட்ஸை நீங்க
என்னத்த என்ன எல்லா இது பார்த்ததுக்கே உங்களவு பாடம்னா டைம்ஸை பார்க்கறதுக்கு நான் காட்டுறேன்.
உங்களுக்கு அதுல என்ன வெட்டு என்ன டைட்ஸா போட்டிருக்கு, என்ன மேல உயர்த்துறத பாக்குறீங்க, அதை உள்ளுக்க போட்டுட்டு தான் போடுதல் உங்களுக்கு.
என்ன அடுத்த முறை எக்ஸ்கியூஸ் மீ, நான் அடுத்த முறை பாட்டிக்கு போய்க்க டைப்ஸை காட்ட சொல்லி கேட்டு பார்க்கட்டு.
ம் ஓ உங்களுக்கு இன்னும் கூட கூட பாக்குறதுக்காக வேண்டி.
இல்ல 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 நீ சொன்னது இப்ப பார்க்க இல்லையோ உண்டு.
ஓ நான் நான் உங்களை பற்றி ஆம்பளை ஆம்பளைன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
ஆ
அதில் நீ நீங்க என்ன எனக்கு என்ன வித்தியாசமே?
நீங்கள் வந்து எல்லாத்தையும் வருவியல், நாங்கள் முனிவர்கள்,
கண்ண கண் உங்க கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க, என்ன மாதிரி பாக்குதுண்டு. ம்
ஒரு முனிவர்கள் மாதிரி அப்படி மூக்கையும் வாயம் பொத்தி கொண்டு அப்படியே போயிருந்து பூனை மாதிரி அப்படி வாழைப்பழத்தை கண்ணை திறக்காம சாப்பிட்டுட்டு அப்படியே பிறகு வழியில வரும்.
ஏ
நீங்க எல்லாத்த வெட்டக்கூடாத இடத்துல எல்லாம் வெட்டு வைப்பியல், ஆ போடக்கூடாத உடுப்பெல்லாம் போடுவியல்.
ம்
நாங்கள் நாங்கள் முனிவர், ஐயோ கடவுளே நாங்கள் பார்க்கக்கூடாது. இது என்ன என்ன கண்டறியாத கதை என்ன? நீங்கள் வலிக்கிறது என்னத்துக்கு என்னத்துக்கு அதே வலிக்கிட்டவன்
அது உங்களுக்கு வலிக்கிறது வந்து பொம்பளை கடவுள் படைச்சது வலிக்கிறது தான்.
ஆ வலிக்கிறது ஆனா பார்க்க கூடாது. யாருக்கு வலிக்கிற? ஒரு பொம்பளை பொம்பளை காட்டுறதுக்கு வலிக்கிற நீங்கள். அப்படி என்ன இதுக்கு என்ன வாங்கலாம் அந்த கமிட்டியில போய் சேருங்க.
ம் அவ நீங்க எழும்பி அந்த மைக்க வண்டி சொல்லாங்க, நான் அன்றைக்கு பொம்பளைய பார்க்க வந்தேன் சொல்லி அங்க ஆட்களுக்கு முன்னால.
அது போகைக்க பாக்குறது, குருவி பறக்க பாப்பம், பண்டிக்குட்டி போயக்க பாப்பம், ஆட்டுக்குட்டி போயக்க பாப்பம்.
ம் ம் அப்ப நாங்களும் பார்க்கலாமோ?
நீ பாடிய பாருங்க. இல்ல நாங்க எப்போ டீசன் தானே, கோட் சூட் போட்டு இங்க வெட்டு விட்டு கலசான் இருக்கு பாருங்க, சொல்லுவோம் சொல்லுவோம் வெட்டு போட்ட கலசான் இருக்கு.
ம் ஏன் கல்சாணி பார்க்கணும்? கல்சாணி பார்க்கணும்னா முகத்தையே பார்க்கலாம் தானே.
அது வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
ம் பார்ப்போம். நாங்க பார்த்தோட நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஆனால் ஒன்று சொல்லி போட்டேன், நீங்கள் டீசெண்டா வலிக்கிட்டு வந்தா நாங்கள் அப்படி பார்த்துட்டு வணக்கம் வந்துட்டு போவோம்.
ம் ம்
இது இப்போ எல்லாம் வந்தால் இப்படி இப்படி வெட்டு போட்டது அது போட்டது ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு நாளைக்கும் உண்டு. கடவுளே, நாங்கள் சூப்பர்மேன் மாதிரி வெளியிலே இது போட்டு கொண்டு வலிக்கிறோம் நாங்களும். ஆனா நீங்கள் பார்க்க போனா இப்ப சூப்பர், நீங்க சூப்பர் லேடிஸ் மாதிரி உள்ளுக்கு போற எல்லாம் வெளியிலே இல்லை காட்டிக்கொண்டு தெரியுறீங்க.
இப்ப இந்த வயதுல எப்படி பாக்குற நீங்க?
இதுல சிவப்பு தெரியுது, நீலம் தெரியுது, பின்னுக்கு கருப்பு தெரியுது. ஆண்டவனே,
இந்த வயதுல எப்படி பாக்குற நீங்கள்?
இதெல்லாம் பார்த்தோன்னு சொல்லி தெரிஞ்சுன்னா
அந்த நேரம் எப்படி இருந்தீங்க சொல்லவா தெரியும்.
அந்த நேரத்திலே பா ஊரில பாவாடை சட்டை இந்த கணுக்கால் தெரிஞ்சாலே ஒரு மாதிரி கிளு இழுக்கிறது தெரியும்.
ம் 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 ம்
இந்த அளவுக்கு சட்டை அது காத்தடிச்சா கொஞ்சம் தெரிஞ்சா அப்பா அதே கொஞ்சம் பார்க்கறது கஷ்டம்.
அது சரி. அது அது நீங்கள் அந்த நேரம் அங்க இருந்தீர்கள், உங்களோட நாட்டில் இருந்தீர்கள்.
ஓ இது இது
இது எந்த நாட்டில் இருக்கிறீர்கள் நீங்கள்?
இந்த
அதுக்கு ஏற்ற மாதிரி தானே பொம்பளையில மாறுங்கள்.
அதுல பிள்ளை நீங்க மாறுங்கோ, நல்லா மாறுங்கோ.
ஆ ம்
ஆனா பாக்குறதுக்கு நீங்க ஒரு இப்படி உருக்கொண்டீங்கன்னா கெட்ட ஹோம் வரும். இந்த விஷ கதை கதை உங்களோட உங்களோட காட்சி
கட்டாவுல உங்களுக்கு வெக்க வெக்கம் இல்லையே மற்ற பொம்பளையில பாக்குறதுக்கு.
மெட்ட காட்சி இருக்க கோயில்ல சிலையை பார்க்கிறோம், சரியோ? கோயிலே தெரிஞ்ச தெரியான சிலைகள் இருக்கு, எல்லாம் பார்க்கிறோம். பார்க்கலான்னு எல்லாருக்கும் துணியை போட்டு காட்டி கிடக்கு. இதுகளெல்லாம் பார்த்து தெளியவன் கண்ட காட்சியையும் கண்டு. ஆனா பேர் கண்டதோட காட்சியை கண்டுட்டு கண்ட காட்சிக்கு பின்னால போனானோ இதங்கள்
ஏன்னா தெரியாது உங்களை பற்றி. கல்யாணம் கட்டின புதுசுல என்ன செய்த நீங்கள் தெரியுமே. என்ன போக முன்னுக்கு விட்டுட்டு பின்னால வாருங்க.
ஆ
அப்ப நோட் பண்ண இவர் ஏன் இப்ப தெரியுது இந்த கள்ள குணங்கள்ல தான் அந்த நேரமே என்ன முன்னுக்கு விட்டு நான் அவனை பார்க்க பாக்குறதுக்காக வேண்டி நீங்க பின்னுக்கு வந்து பாக்குறது.
இதெல்லாம் பொம்பளைகளோட கூட கூட பொம்பளைகளோட கூட பிறந்த சந்தேகம், பொம்பளைகளோட கூட பிறந்தது பொம்பளைகளோட கூட பிறந்தது சந்தேகம் என்றது இதுதான்.
இப்ப இப்ப அவர் பப்ளிக்ல பாக்குறாரு. எனக்கு எனக்கு முன்னாலே எனக்கு முன்னாலே எப்படி தனியா போயிருந்தா என்ன நடக்கும்ன்றது தெரியுதானே.
வெயிட் வெயிட், இந்த பொம்பளையோட கூட பிறந்த குணம் இந்த சந்தேகம். நான் உன்னால முன்ன முன்னுக்கு விட்டதப்பா பொம்பளைகளுக்கு உரிமையை கொடுத்து நீ போற வழியால நான் பின்பே பின்னுக்கு வரணும். இப்ப இங்க நான் வந்து எனக்கு பின்னால எனக்கு பின்னால் என்ன வர சொன்னான். அப்ப உன் நீ போட அந்த நீ அதை சந்தேகமா விளங்கி நான் உன்னை முன்னால போட்டு பின்னால் அட கடவுளே அந்த நேரத்துல உன்னை பாக்குறதே கஷ்டமா இருக்கு.
அதுதான்
நீ வடிவாத்தான் அப்ப இருந்தது. இப்ப
இப்ப தெரியுது. அந்த நேரமே நீங்க முன்னால விட்டுட்டு பின்னால வந்தாடு வர்ற பொம்பளையால பின்னுக்கு இருந்தா இந்த கண் தெரியாதானே, நீங்க என்னத்தை பாக்குறீங்க பாத்துருக்கிறீங்க.
இதெல்லாம் badly and sadly, badly and sadly mistaken. Sorry for that.
ஐயோ அதுதான்.
உன்னோட அறிவு அறிவு கடவுளே குருவிக்கு நல்ல அறிவை படைச்சவர் இதுக்கு இந்த சாரி குருவிக்கு நல்ல அறிவை படைச்சவர் உனக்கு படைக்காம விட்டுட்டார். அவர் கொஞ்சம் கூட வச்சிருக்கலாம் ஆண்டவர். இதெல்லாம் பகுத்தறிஞ்சு விளங்கி கொள்ற தன்மை உனக்கு இல்லை. அதை விடு. இந்த உங்களுக்கு உரிமை.
சரி, எனக்கு இப்ப நேரமாச்சுது.
ஓ நேரமாச்சு. என்னத்துக்கு நேரமாச்சு?
எனக்கு இப்ப நான் ரெண்டு கிழமையா நாங்கள் அங்க எல்லாம் செட்டப் பண்ணி கொண்டு ப்ரோக்ராம் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே. இன்றைக்கெல்லாம் கதைக்க போறேன், உங்களை பற்றியெல்லாம் புட்டு புட்டு வைக்க போறேன்.
இன்டர்நேஷனல் என்ன International women's day தேவை, கனடாவுக்கு தேவை.
international women's day இன்றைக்கு என்ன
இங்க மனிதன் சில்லாகி சீரழிஞ்சு போயிருக்கிறான்.
தெரியாது உங்களை உங்க என்னென்ன செய்த நீங்க இன்றைக்கெல்லாம் எனக்கு நிற்கும் மைண்டுக்குள்ள கொண்டு சொல்ல போறேன் எல்லாருக்கும். எல்லா பொம்பளைக்கும் நான் கதைக்க போறேன், ஆம்பளை நான் எப்படி இருக்கிறாங்களு சொல்ல போறேன்.
ஒன்று ஒன்று கடவுளே ஒன்று அது இது நாங்கள் அப்ப நாங்கள் எப்படி செய்வோம்?
ஓ
நாங்கள் இனி சாரி உடுப்போம், இனி நாங்களும் எங்களை ஆப்ரேட் பண்ணி இந்த பேபியை பிறக்கிறோம்.
என்ன சாரி உங்களுக்கு பொம்பளையில பார்க்க வேண்டியது
எல்லாம் வேற என்ன பின்ன என்ன உங்களுக்கு என்ன குறையண்டு? இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே இங்க கனடாவில் அடிச்சால் நைன் ஒன் ஒன், தொட்டால் குறை, பார்த்தா குறை, கடன் காசை கொடுத்துட்டு கேட்டால் புல.
இன்டர்நேஷனல் ஓ
அப்ப சாப்பாடு என்ன? இந்த சாப்பாடு என்ன?
சாப்பாடு செஞ்சு கிடக்க எல்லாம் பழசல் கிடக்கு, வேணுமெண்டா எடுத்து சாப்பிடுங்க. திங்கியல குட்டியெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போட்டு வரேன்.
கொட்ட புள்ளி இவ்வளவே இங்க கனடா இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே பாருங்க. இதில் தேவை ஒன்று கேட்கிறேன். இல்லை நான் இது சரி வராது, இது சரி, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இவங்க இவளுக்கு நாங்கள் இவ இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே நாங்கள் ஏதாவது செய்வோம். ஒரு மனுஷனா பிறந்தா அப்புறம் இவங்களை அடி எங்கட படியெல்லாம் இதுக்கு சரி. இந்த பட்டியலில் உன் படியலை கூப்பிட்டு ஹலோ உவன் உவன் தான் உவன் தான் கன உமன்ஸோட உனக்கு தான் உமன்ஸை பற்றி கணக்கு லேடிஸை பற்றி கூட தெரியும். ஹலோ எங்கே நடிக்கிறீங்க?
அண்ணா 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 வணக்கம் அண்ணா.
ஆ வந்தோன்னு வாரன்னு சொன்னீங்க இல்லடாப்பா.
என்ன என்ன நடக்கு? ஐயோ வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
வாங்கடாப்பா, முக்கியமான வேற தலை போட்டுது சரியோ, வாங்கோ சொல்றேன்.
என்ன கேட்குறீங்க?
இங்க நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகி போய் நிற்கிறேன் சரியோ.
ரெண்டு நாங்கள் வேற, நாங்கள் திரும்பி போறோம்.
இல்லையடாப்பா மனுஷி இல்லை, மனு நீங்க வாங்க வீட்டை வாங்கோ.
ஆ அப்போ வரோம்.
நான் இந்த சோகத்தை புலம்போனோம், அதோட இன்றைக்கு நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். வாங்க.
டோரத்துறாங்க டோரத்துறாங்க வந்துட்டோம்.
இதுல வந்து ஏதாச்சும் நீங்க சொல்லி
நீங்க தெரிஞ்சா அடிச்சீங்க எனக்கு கிட்ட
அண்ணா வணக்கம் என்ன மாதிரி அக்கா இல்லையா?
வாங்க வாங்கடா, இது போட்டுது அக்கான்னு சொல்லாங்க, போட்டுது தெரியும்.
ஏன்
அது பத்திர ஆடி மாதிரி போகுது தெரியும்.
என்ன ஏன்
ஏன் ஆ
எடே நடந்தது கேளுங்கடா.
ஆ
ஒரு சின்ன ஒரு விழாவுக்கு போனாங்க, ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர்ன்னு சொல்லி ஒரு வீட்டை போனாங்க.
ஆ
சாம்பசிவம்
ஓ
ஆ சாம ஐம்பதாவது பத்து.
சாம்பல் சாம்பல்கிட்ட ஐம்பது பேர். சரி சரி.
ஆ
அப்போ சும்மா கேஷுவலாக போய் எல்லாம் இருந்து போடுங்க. அங்கே ஜனங்கள் வந்தது,
ஓ
ஆ
லேடிஸ் கேர்ள்ஸ் கொஞ்சம், லேடிஸு கொஞ்சம் வந்தவ, நல்லா டீசெண்டாக வந்தவ, கொஞ்சம் கேர்ள்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன என்ன பிள்ளைகள் மாதிரியே பாருங்க.
ஆ ஆ ஆன்டி மே ஆ யா யா இல்லை யா
பிள்ளைகள் நான் என்ன வேற நோக்கத்தில் பார்க்க இல்லை, அதுகளோட உடுப்புகளை பார்க்கணும்.
ஆ
பட்டு என்ன, உடுப்பு என்ன, அது என்ன, காட்சி என்ன, காலம் என்ன. அப்ப நான் ஒரு மனுஷனா பிறந்த நான் இத்தனை வயசுண்டாலும் எங்களுக்கு அந்த இதுகளில் கொஞ்சம்
யா
ஆ
எல்லாம் பார்க்கறதுல
பட் அதுக்கு அதுக்கு தானே போட்டு கொண்டு வாரது. நீங்கள் பார்க்காட்டிக்கு Priyanka போட்டு கொண்டு வருவான்.
என்னத்துக்கு போட்டுடுவா அது
ஆ
ஆ நீங்க பார்க்கணும்னா நாங்க போட்டு வந்தோம். அதுல பிள்ளை ஆ
பார்த்துட்டேன்ட்டு அதை நானும் அடிக்கடி பார்த்துட்டேன். நான் அது இவ பார்த்துட்டா, இவ பார்க்க பார்க்க கூடாதுன்னு நான் பார்க்க இல்லை.
அதை இவன் பார்த்துட்டான்.
அப்ப அக்காவுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு சபையில கேஸ்ன்னு தெரிஞ்சுட்டு.
ஆ
ஐயோ ஸ்னோ he is badly. இது வேணா கலைங்க டிஸ்மிஸ் பண்ண
ஏ
இல்ல அப்படி இல்லை, நோய் சவலம் இல்லை.
சபலம் நோ சபலம் here.
இப்ப அவனும் பாக்குறவன், ஆனா தெரியாம பார்ப்பான்.
ஓ அவன் கண்ணுக்கு தெரியும், இந்த கண்ணில முழிப்பான
அந்த நுணுக்கம் உங்களுக்கு தெரியும்.
அவன் இவன் இவன் நான் எங்க பார்க்கிறேன்னு தான் இவன் பார்க்கல.
அந்த நுணுக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அதை விட்டு அது ஒரு மனுஷன் தன்மை என்ன இது
இவன் அடுத்த கண்ணு தெரிஞ்சாங்க
என்ன அது தெரியாதோ?
இந்த கண்ணுக்கு எங்க பார்த்தாலும் தெரியாது. இது எங்க புதஞ்சு போயிருக்கிற கண்ணு
மற்ற பழமே ஒரு கண்ணாடி ஓட்டு தான் திரும்பி போறோம் அப்படியா ப்ரோக்ராமுக்கு சன்கிளாஸ் மாதிரி.
கருணாநிதி. ஓ சரி சரி ஓ ஓ இது
இன்றைக்கு போட இல்லை. நீங்க அடுத்தவர் அதை மாத்துங்கன்னா தெரியாது யாரை பாக்குறீங்க எங்க பாக்குறீங்க,
அது அப்படித்தான் செய்யும். நல்ல ஐடியா
பார்த்தீங்களா?
பிரச்சனை வராது.
ஐடியா ஐடியா கொடுக்குற
ஐடியா கிங். என்னண்டா பிரச்சனைடாப்பா, கனடாவில் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே கொண்டாட போயிட்டான்.
ஆ ஆ இந்த
எனக்கு சாப்பாடு ஃப்ரிட்ஜுக்கு நோண்டி எடுத்து அதை என்னென்று நான் ஸ்கொட்லாண்டாட்டுக்கு அனுப்பி கண்டுபிடிச்சு கத்தரிக்காய் முருங்கைக்காயோ வாழைக்காயோ புடலங்காயோ கண்டுபிடிச்சு சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
இதான் பிரிச்சு சாப்பிடுவோம்.
சரி, அது எனக்கு தெரியாது. அப்போ போட்டு தேவையோ தேவையோ கனடாக்கு இன்டர்நேஷனல் டே தேவையோ என்னது இவன் கழுத்தறக்க கொண்டு
தேவைதான்
இவன் இவனை விடுங்கண்ணா
இல்லை இல்லை தேவையான இத்தனை விஷயத்துல பொம்பளை எல்லாம் முன்னுக்கு நிற்கிறோம்.
ஆ
அப்ப அது கொண்டாடத்தானே வேணும்.
அதுக்கு கொண்டாடுங்க, உரிமைக்காக வேண்டி இல்லை கொண்டாடுதல். இங்க நாங்கள் ஐயோ கடவுளே வேதுறந்து ஒரு சொல்லி சொல்ல இயலாது, சரியோ, ஒரு கதை கதைக்க இயலாது, தொட்டோன்னு நைன் ஒன் ஒன் அடி, சரியோ,
ம் ஓ
அண்ணா
அவன் சொல்லுபடி நடக்கிறோம். மற்றது அவ விரும்பின உடுப்பெல்லாம் உடுத்து எல்லாம் வரலாம். ஆனா பார்த்தால் என்னன்னு சொல்றது அபியூஸ், அபியூஸ் கேட்டால் என்ன தொந்தரவு பண்ற ரெண்டு கதை.
அபீஸ் பார்க்கக்கூடாது, பார்க்க
ம் ஹராஸ்மெண்ட்.
இதெல்லாம் நியாயமோ? சொல்லி சரியா சொன்ன ஹரஸ்மெண்ட் நீ வாங்கியிருக்கிற அவட
ஏ
இந்த வீடு வாடகை கொடுத்தாலே நம்ம நாங்கள் எல்லாம் அங்க போகக்கூடாது. வீடு வாடகைக்கு பொம்பளையில கொடுத்தா
ஓ
நான்
கண்ட நேரத்துல வந்து
அது போகக்கூடாது. அவன் வாடகை கொடுத்தா யார்கிட்ட விடு அவன்.
நீங்க நீங்க நேரம் கண்ட நேரத்தில் போவீங்க, கண்ட மாட்டோட சில
இல்ல மற்றது காசு கடன் கொடுத்தா வாங்க இயலாது, சரியோ.
ஓ கேக்கு
வா கேட்டா ரெண்டு தரத்துக்கு மேல கேட்டால் இவர் ஹரஸ் பண்றாருன்னு வந்துடும்.
கொடுக்க கூடாது காசு.
அவையல் எல்லாம் உடுப்புகளை பற்றி எல்லாம் மாத்தி கூத்தி எல்லாம் உள்ளுக்கு போறதை வெளியில போட்டு வெளியில போறதை உள்ளுக்கு போட்டு எல்லாம் போட்டுக்கொண்டு வருவினம். அதை பற்றி ஒரு கதைச்சால் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இவர் அப்ப செக்ஷுவலா என்னோட கதைச்சவர் ரெண்டு கேள்வி.
ம் ஓ ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தெரியுது ஆள
அப்ப இவ்வளவும் கதை கேட்க கிளுகிழுப்பா சிரிச்சவே கிளுகிழுப்பா எல்லாம் செய்தவை அவையிலும் சேர்ந்து எல்லாம் ஒத்துழைப்பினம் எல்லாத்துக்கும் செய்வினம். அம் ஐம்பது வருஷத்துக்கு பிறகுதான் ஞாபகம் வருது இப்படி செய்தவர்.
பிறகு பிறகு ஆ
அப்ப எங்க போனது உடனே என் வரையில ஞாபகம்.
அந்த டைம் வந்து அவங்களுக்கு தெரியும்,
நான் யோசிச்சு பார்க்குறேன்,
அந்த டைம் என்னன்னு தெரியல
அவங்களுக்கு விளங்க இல்லை. அது நீங்கள் பார்வை என்ன பார்வை
என்ன செய்யறது குழந்தை குழந்தைகளா இருந்தவை. ஐயோ கடவுளே,
ஐம்பது வந்தா அப்புறம் உங்களோட
நான் யோசிச்சு பார்க்குறேன்.
ஒரு கதைய என்ன யோசிச்சு பாக்குறீங்களோ இது அப்ப
ம் நான் யோசிக்கிறேன் தனக்கு ஐம்பதுல எத்தனை கேஸ் விழுது அறியா
இல்லை இல்லை இல்லை,
கணக்கு பாக்குறேன்.
கணக்கு பார்க்கிறேன்.
எனக்கே இப்படி வேண்டா, மற்றவைக்கு என்ன மாதிரி மற்றவைக்கு என்ன மாதிரி யோசிச்சு பார்க்குறேன்.
உலக இல்ல இந்த சந்தர்ப்பத்துல நாங்க யாரு
சிவிஎத்துல வெளியில வர மாட்டேன். இன்னும் எனக்கு ஃப்ரெண்ட் ஆள் இருக்கார், கடைசி மட்டும்.
மேலும் காணொலிகளை காண Tamil Vision H D Subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஏன் அங்க பாக்குறேன் அதுக்காக இல்ல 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 அது இல்ல.
இல்லை.
இப்ப வந்து இன்டர்நேஷனல் மென்ஸ் டே என்று ஒன்று நாங்க துவங்கணும். இந்த பெண்ணியம் என்று சொல்லி பெண்ணை அடக்குறதுகள் சில நாடுகள்ல இருக்குதான், இல்லைன்னு சொல்ல நான்
ஓ ஓ அது சில நாடுகள்ல
கண்டிப்பா கண்டிப்பா
அதை நான் அதை வருக்கு. இப்ப கன நாடுகள்ல பெண்களை வந்து எங்கட தாத்தா பாட்டி எங்கட தாத்தா முப்பாட்டா பூட்டன் காலத்திலையும் அப்படித்தான்.
இருக்கு எல்லாம் உண்மை அடக்கம்.
இல்ல, வெளியிலே வார இல்லை வீட்டை விட்டு.
அண்ணா கூட்டம் தாத்தி அண்ணா தாத்தா காலத்துல பாட்டி கதைக்கு இயலாது, கதைக்கு இயலாது, வேலியை விட்டு வெளியே வர இயலாது, சந்தைக்கு வர இயலாது.
ஒத்தைக்கு அது என்ன? ஓ அது அவங்க ஓ
ஆனா கதைக்க மாட்டோம், கணக்க பிள்ளைகள் பெற்றிருப்பினோம் என்னண்டு.
ஆ ஆ அதான் அவளுக்கு அதான்
அது கதைக்காதபடியே தான் பெற்றவை. வேற என்டர்டைன்மெண்ட் இல்லை தான்.
ஓ
டிவி இருக்கும், ஆனந்த விகடன் இருக்கும், என்ன இருக்கு,
அவளுக்கு பிள்ளை பிள்ளைகளை பெற்று வளர்க்கலாம் வேலை.
அதான் வேலை. ஓ ஓ
இது இங்க வசதிகள் கூட அதான் பிரச்சனை. இங்க வேலைக்கு எல்லா வசதியும் இருக்கு,
ஆனா உண்மையா அது அதுக்குத்தான் இது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன
அதுக்கு வந்தது சில நாடுகளுக்கு இப்பவும் தேவை.
தேவையா
ஓ
ஏனென்றால் அங்க வந்து அடக்குமுறை, அவைகள் வந்து நம்ம உழைப்புல ஊதியம் இல்லை
இல்ல. இப்ப இல்ல இப்ப இங்கே வேணா ஆரம்ப காலத்துல அப்படி இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் எத்தனையோ முன்ன இதுகளுக்கு முன்னா இருந்திருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ இந்த நைன் ஒன் ஒன் அதுகள் வழக்குகள் அதுகள் இதுகள் எல்லாம் ஒவ்வொரு ஆபீஸில் போனா பஸ் யாரு?
ம்
பொம்பளை தான் பஸ்.
பொம்பளை ஆ
ஆ
சூப்பர்வைசர் யாரு?
எல்லாம்
எங்களுக்கு அப்படி
பொம்பளை தான் சூப்பர்வைசர்.
இப்ப பொம்பளை மேன்ஸுக்கு தான் இப்ப வேணும் காட்ட.
பஸ் ஓடுறது யாரு? பொம்பளை தான் ஓடுது. மென்ஸ் வந்து இங்க கெட்டு சீரழிஞ்சு நசிஞ்சு குருணி கூனியாகி எறும்பாகி தேஞ்சு போயிருக்கு.
ஏ
அப்ப நாங்களடாப்பா ஆணியம் என்ற ஒரு இதை துவங்கும்.
அண்ணா நீங்க சொல்லதான் ஞாபகம் வருது. அண்டைக்கு சொல்லிச்சு பிள்ளைய அடிச்சிருக்கு போலீஸுக்கு, ஓடி வாங்க ஓடி வாங்க, அம்மா அப்பா ஃபைட் பண்ணி ரத்தம் ஓடுதாண்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து போய் அவ பார்த்தா ஓ ரத்தம் கித்தம் ஓடலாம் ஓகே இருக்கா.
ஆ ஆ ஓ
ஆ
அங்க பாவம் தாப்பன் பிடிச்சிருக்கா மண்டே, தாப்பனுக்கு மண்டையால ரத்தம் ஓடிக்கொண்டு.
உண்மையாவோ எது
ஓஹோ சீரியஸ்.
ஓ
புறம் செப்பரேட் தான் அவர் உள்ளுக்கு.
கொண்டு வா, ஆற கொண்டு வா.
அவரை கொண்டு புரிம்பா போட அவ புரிம்பா போட்டு விசாரிச்சால் அவதான் புல
அவ அடிச்சது.
அவ அடிச்சா
அவதான் புல. ஆனா உண்டு அவங்க நியாயம் அவ தான் பிடிச்சி உள்ள ஓட்டுருக்கான்.
அப்புறம் விளங்கிட்டு இந்த காய
விளங்கிட்டோம். ஆனா வந்த உடனே அவரு தான் ரத்தம் ஓட அவரு தான் விலங்கு அடிச்சு.
கேட்டு கேள்வி இல்லை, கேட்டு கேள்வி அந்த அந்த
ஓ முதல் விலங்கு அடிச்சு போட்டது விசாரிச்ச பிள்ளைகளை விசாரிச்சா அப்புறம் தெரிஞ்சது புள்ள அம்மால.
ஓ அந்த ஒருதன் வந்து சொக்ஸ்
ஆ உமாக்கு இந்த ஃபேமிலி கேஸ் நீ ஒரு சின்ன கோட் வச்சுக்கிறானே, இந்த ஃபேமிலி கேஸ் இல்லை.
அப்படி இல்லையா சமுதாயத்திலேயே வந்து தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
இல்ல. இப்ப உங்களோட கொலவர அடே இப்ப உங்களோட
நாளைக்கு யார் யாரு இங்க அண்ணே பாரா, அன்னைக்கு நடந்தா பாரா.
சரியா ஆ இப்ப ஓ இப்ப ஒரு அடி விழ
ஆனா அடி விழுந்து அடிச்சோம்,
அது
விழுந்து
அடிச்சா நாங்கள் போலீஸை கூப்பிட்டு உங்க அவா பிடிச்சி கொடுக்கும்.
ஆனா இங்க சைட்ல வீங்க தான் கிடக்கு.
இல்ல அந்த அளவுக்கு இல்ல இல்ல அது அது கட்ஸ், அதான் அந்த பாடி பில்டிங்.
இல்லை அது சும்மா அண்ணன் கட்ஸ்
அன்னையில தொடையிலுமா நல்ல சேட்டே இல்லை.
அடி வேண்டு வேற நான் சொல்ல முடியும்.
அண்ணன் ஜெயில போனாலும்
உள்குத்து தானே அக்கா, அந்த இந்தியன் போலீஸ் மாய அடித்த வழியில காலம் தெரியும்.
அடே இப்ப நாங்களடாப்பா,
வாயை ஓடிக்கிட்ட
ஊமை குத்து, ஊமை குத்து தானே.
அடே குத்தடாப்பா கையால கொடுக்கணும் மட்டும் இல்லை, வாயால சொன்னாலே குத்துத்தான்.
அது கொத்துது. வாய்க்குத்து வந்து தாங்கலாது ஐயா.
நீங்கள் ஒரு மேனேஜர், இந்த மேனேஜர்
அது வாயால கொடுக்கறது வந்து பெயின் இருக்கல.
ஓ ஐயோ,
வாய்
கையால் அடிச்சா தாங்கிட்டு போலாம். வாயா வாயால சில வார்த்தையில விட்டால் அது வந்து தாங்கல.
அது வாழ்க்கையில நிரந்தரமா நிக்குமே. எனக்கு துப்புரவா பிடிக்காத ஒரு விஷயம் இந்த பெண்ணியம் என்று கனடாவில் முக்கியம்.
ஏன் இவ்வளவு வெறுப்பா நினைக்கிறீங்க?
ஏன் என்று சொன்னா அவை வந்து தலைக்கு கலர் அடிச்சு அவை இந்த உடு வெட்டுறது உது உது ஓ இதுக்குள்ள ஒரு கட் அவை விரும்பினபடி அப்படி திமிர் மாதிரி போவினம்,
அது தலைமை முதல் வெட்டுறது இப்படி இப்படி ஹேர் கட் நல்ல தலைமையா இருக்கும். டக்குன்னு இதுக்குள்ள ஒரு கட் கட்டை போடு.
பொடியல் மாய விட்டுருவோம் சொல்லுங்க.
புட்டியல் மாதிரி வெட்டுறது, சிலிப்பி விடுறது, சோப்பு கலர், அந்த பிடாந்து பிடாந்து தூக்காமல் கோழி குஞ்சு கடிப்பினம் கலர்,
ஓ வெட்டி கலர் ஒரு சிவப்பு கலர் அந்த கலர் ப்ரௌன் கலர் அடிச்சு கட்டி ஆ
ஓ
அந்த கோழிச்சாயம் அது மாதிரி எல்லாம் பூசிக்கொண்டு
ஆ அடிச்சு இங்க இருந்து தோட்டம் இங்க மட்டும் அடிக்கிறது.
ஓ ஒன்று மற்றது ஓட்ட துளைக்க கூடாத இடமெல்லாம் ஓட்ட ஓ இருக்க வேண்டிய இடத்துல இல்லை.
காது ஃபுல்லா ஓட்டு. ஆ நம்ம ஓட்டையை மட்டும் ஆ
சரியோ? இது வந்து இதுக்கு இதுக்குள்ள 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 பொக்குள்ள எல்லாம் தோடுகள் ஆடுகள் எல்லாம் பண்ணி
இல்லை
அண்ணன் இதெல்லாம் பார்த்து தான் ட்ரபிள்ல மாட்டிருக்கோம்.
அந்த பாக்குறதுல பிரச்சனை இல்லை, வலி வலி
அண்ணன் பெயிண்ட் அண்ணன் வேலையா சொல்லுங்க. ஆ ஆ
ஆ
இவன் வந்து அவைக்கு அந்த உரிமை தேவையா
இல்லை அவனுக்கும் அதெல்லாம் செய்தாதான் பெண்ணிய உரிமை
பெண்ணியம் என்று. பெண்ணியம் என்றது வந்து பெண்கள் எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கணும்.
அங்க குரல் கொடுக்கணும்.
ஊரில எத்தனையோ பெண்கள் கணவனை இழந்து இன்றைக்கும் ஓல வீட்டில தாங்கள் விறகு வெட்டி கஷ்டப்பட்டு வாழ்ந்து அவைக்காக நீங்க குரல் கொடுங்க, இல்ல அங்க போய் நின்று அவையோட தோல் கொடுக்கும்.
கஷ்டப்படு உண்மை.
அது
ஆ அது இங்கிலீஷ்ல கதைங்க, உங்களுக்கு இங்க கச்சி பூச்சி கச்சி பூச்சி நீங்க இங்கிலீஷ் கதைக்கிறீங்க.
இங்க இங்க உணர்ந்து மெட்டாக்களை சொல்லுங்க.
ஒற்று பிள்ளைக்கு மாப்பிள்ளையை நான் பேசிக்கொண்டு போக அது கதைச்ச கதை. அவர் என்னோட ஈக்குவலா இங்கிலீஷ் கதைக்கிறார் இல்ல, சரியோ? அவ இப்படி அவர் வந்து என்ன மெரி பண்றது, என்ன அடிமையாக்கி வைக்கிறதுக்கு. நீங்க மெரி பண்ணினா ஒத்து ஃப்ரெண்ட்ஸா போங்க, கதைச்சா தானே தெரியும் என்று அவ பெண்ணியம் கதைக்கிறான்.
ம் ம்
ஆணியம் ஆணியத்தை அடக்கி அப்ப உதுக்கு தேவை எங்க பெண்ணியம். நாங்க துவங்க மாட்டாப்பா. நான் தொண்டை குரல் உணர்ச்சி வசப்பட்ட எனக்கு குரல் அடைச்சிடும்.
அண்ணா அண்ணா உணர்ச்சி வசம் உணர்ச்சி.
டென்ஷன் கூட ஆறுங்க.
ஓ இந்த டக்குனு பிபிஆர் பிபிஆர்னா அப்புறம் சுவர் சுவர்னா அப்புறம்
நான் எழுப்பி நான் எழு
அப்ப பாருங்க, பெண்ணியம்னு சொல்றது வந்து ஆணை அடக்கிறோம் இல்லை, எங்க பெண்கள் பாதிக்கப்படணுமோ அவைக்கு எதிராக குரல் கொடுக்கும் உண்டு.
அது இல்லை. ஓ ஓ தாங்கள் வெளிக்கிட்டு கொண்டு போறதுக்காக வேண்டி பெண்ணியம் இல்லை.
மற்றது
இல்லை இப்போ தங்களுக்கு ஒரு பிரச்சனைண்டா ஓகே.
அது சரி.
ஓ
இது பிரச்சனை அவங்களுக்கு இதாண்டு போட்டு தாங்கள பிரச்சனையை மாற்றி போட்டுட்டு அவனுக்கு கிடைக்க கொடுத்து ப்ரெஷரை கொடுத்து எத்தனை பேர் அவன் இதால டிப்ரெஸ் ஆனவன் எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ
ஆகும் எப்படி கதைப்பானது
மண்டே கலண்டு
அண்ணே கைண்ட் ஆஃப் டிப்ரெஸ் தான்.
எத்தனை தூங்கினா இருக்கான், எப்படி தூங்கினாங்க எல்லாரும்.
நான் அதான் இப்ப உங்களை கூப்பிட்டு இருக்கிறேன்.
அண்ணன் அப்படி முடிவெடுக்கல.
சரி, அண்ணன் தூங்க மாட்டார், அவர் சும்மா நித்திரைய உள்ள வாழ்.
இந்த கட்டக்குள்ளே நீங்க இதை சொல்றீங்களாடாப்பா? ஒரு கல்யாணம் கட்டைக்க இந்த பெண்கள் சில பெண்கள் சிலர் கேட்டிருக்கு, இந்த பழைய
ம்
சரியா சொல்லுங்க, எல்லாரும் இல்ல.
பழைய பாய் ஃப்ரெண்ட் பழைய பாய் ஃப்ரெண்ட் வந்து போவார் பரவாயில்லையோண்டு
சரி.
என்னது
அவர்கிட்ட கேட்டிருக்கணுமாடாப்பா.
ஆ
அவர் வந்து போனாலும் பரவாயில்ல, வந்து போயிருக்கணும் தெரியும். இப்ப இதையெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு புருஷன் வாழை சுருட்டி கொண்டு இருக்கணும்.
ஆனா அது ஓகே தானே.
இப்ப இவைகளுக்கு எல்லாரையும் சொல்லல, பெண்ணியம் என்றது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதை ஒத்துக்கொள்றோம்.
இல்ல ஏ
அதுக்காக வேண்டி போராட வேணும், அதையும் ஒத்துக்கொள்றோம். சம்பள குறைவுகள் வேற நாடுகள்ல இருக்க ஒத்துக்கொள்றோம். கனடாவில் இருக்கோ அப்படி இல்லை, கனடாவில் இருக்கலாம், கொஞ்சம் பாதிக்கப்பட்டா அதை நீங்க கதைங்கோ.
ம்
அதுக்காக வேண்டி நாங்கள் டோட்டலா நீங்கள் பிள்ளைகள் சொல்ல இல்லை, பெண்களுக்கு சம உரிமை தேவை.
ம்
ஆனா பெண்கள் ஆண்களை விட உரிமையாளராக இங்கே இருக்கிறார்கள்,
ம்
ஆ
ஒத்துக்கொள்றீங்களோ?
இல்லை உண்மை.
நாங்கள்
இல்லை, அது நானும் யோசிச்சேன். ஊர்ல எல்லாம் ஓ இந்த விதவை பெண்கள் எல்லாம் வரைக்கும் போரால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு அதுகளை பற்றி ஒரு காச்சுமா
தாங்கள்
அதுலேயே சக்சஸ் ஆன லேடிஸ் இருக்குது தெரியுமா சில பேர்.
ஓ எவ்வளவு பேர் இந்த இந்த போர் முடிஞ்ச பத்து வருஷத்துல கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து தங்களோட பிள்ளைகளை படிப்பிச்சு சாதனை படைச்சாங்க நிறைய பேர் இருக்கிறோம்.
இப்போ உங்களை ஓ ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் ஒரு லேடி அவ இதான் விடோ தான், அவங்க ஒரு தையல் மிஷின் பண்ணி கொடுத்தது.
ம் ம் ம்
மனுஷன் இப்போ மூன்று தையல் மிஷின் பண்ணி வச்சிருக்கு. அந்த ஒரு தையல் மிஷின் பண்ணி கொடுத்ததுல தச்சு அது தன்னை மாதிரி ரெண்டு பொம்பளையில வேலைக்கு போய் அதுகளெல்லாம் ஒளியில கொண்டு வந்து கதை கொடுக்கும்.
அதுல வேலைக்கு பத்தி ஆ
அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு வேலை வேலை அப்படி அப்படியான ஆட்களை தான் போய் கதைச்சு வெளியில கொண்டு வரணும்.
மற்றது சில சபலமான ஆம்பளைகள் இருக்கணும் இல்லை என்று நான்
ஏன் கண்டிப்பா கண்டிப்பா
ஓ
சொல்ல சரியோ? பொம்பளைகளை எப்படி பிஹேவ் பண்ணு தெரியாது,
அங்கே இங்கே பார்க்குறவங்க இப்படி எப்படி அப்படி இப்படி
தப்பான
பார்க்கறதுல பாவியல் பாவியெல்லாம் பார்வை. அந்த குஷ்ட அடே
பார்க்குற விதம் ஒன்று இருக்குது.
ஆ
குஷ்டரோகி அவரை துன்பப்படுவோரை கண்ணால கூசாமற் பார்த்தாரம்மான்னு ஜேசுபிரான் சரியோ? கஷ்டப்படுவோரை கண்டதும் கண்ணீர் வடித்தாரம்மா என்றெல்லாம் அவர் பாடி அவர் ஜேசுபிரான் சொல்லி இருக்கிறார் சரியோ? அது
அப்ப அது சரிதான். இப்ப கஷ்டம் ஒருத்தன் பாக்குறது கட்ட சட்டை விட கஷ்டப்படுறாப்பா உடுப்பில்லாம கஷ்டப்படுது ஆ கஷ்டம் பண்ணாச்சு கண்ணீர்
ஓ உடுப்பில்லாம உடுப்பில்லாம இந்த பிள்ளைக்கு என்ன கஷ்டமோ
அப்படியே பார்த்தேன்.
ஆ
கடை போட அக்கா இல்லாம போட இந்த கஷ்டம்
பின்ன தேப்ப தேப்பன் தேப்பன் வந்து ஒரு துண்டை என்ன ஒரு யார கூட வாங்கி கொடுத்திருந்தா அது கொஞ்சம் இங்க வரைக்கும் போட்டிருக்கும், இங்க வரைக்கும் ஏன்பட்டுவா.
அந்த குடும்ப கஷ்டம் குடும்ப கஷ்டம் அது என்ன
இது ஃபேஷன் எங்க முன்வருது? அது மாதிரி சயின்டிபிக் நோக்கமா பார்த்தா இதால என்ன நன்மை,
ஓஹோ
தீமை
இப்படி வெட்டுறதால என்ன நன்மை, காத்து போகுமோ இல்ல இதால ஆபத்து என்ன?
என்ன தீமை, அது ஆபத்து.
ஆ நீங்க இவர் இவர் பார்த்து ஆராய்ஞ்சிருக்கு.
ஆராய்ச்சி தான் நான் பார்த்தேன். ஒரு கெட்ட சின்ன பிள்ளைகளடா எங்கட இது பிள்ளைகள் மாதிரி என்ன இது?
அதான் ஆபத்து உங்களுக்கு வந்திருக்கு பிள்ளை மாதிரி.
நான் என்ன குற்ற உணர்வு இது ஒன்றுமே இல்லை.
ஆ
இது இதுகளுக்கு இதுகளுக்கு வேண்டித்தான் நான் பார்த்த ஒழிய
அல்ல நீங்கள் ஆராய்ஞ்ச தேடல் என்று சொல்லணும்.
தேடல் தேடல் டாட் சரி அப்படி சொல்லக்கூடாது, என்ன தேடல் அங்கே டாட் போடக்கூடாது என்ன?
தேடல் சொல்லணும்.
சரி சரி தேடல் இது வந்து அப்ப இதுகள் வந்து இப்படி இதுகளை குற்றம் என்று சொல்றதை விட்டுட்டு நாங்கள் ஒரு ஆணியம் என்று துவங்கி எங்கட ஆண்கள உரிமை ஒரு காலத்துல இருந்து பாருங்கோ, நாங்கள் சீல உடுத்துக்க வேண்டி வரப்போகுது.
ம் ம் ஆ நீங்களும்
நாங்கள் நிலைமை மாறி போய்கொண்டு வருது.
நிலைமை அவ்வளோத்து மாறி போகும். ஆனா என்ன சொல்லுங்க ஆகும், அது வந்து இப்ப ஆம்பளை பிள்ளை இல்லை, கணக்கு ஆம்பளை வந்து விட்டு கொடுக்குறது உண்மையா சீரியஸா.
நோ நானெல்லாம் அப்படி
இந்த கணக்க குடும்பங்கள்ல வந்து எல்லாருமே விட்டு கொடுக்க, சரி ஓகே எந்த மனுஷன் சரி இப்படிதானு, அதை வந்து இவையில ஒரு தப்பான கண்ணாட்டத்தோட வந்து அதுல அட்வான்டேஜ் எடுத்து தான் ஆம்பளை எல்லாம் அடக்க வலிக்கிறீங்க.
குடும் குடும்பம்
அன்னையும் அப்படி அண்ணன்
அதெல்லாம் வந்து இது
இது ஐயன்
சரியா விட்டு கொடுக்கும்.
அது வந்து இப்போ புற பழக்கத்துல மாறினோன்னு புற காலப்போக்கில் வந்து அவையில் ஆம்பளை ஆகி இவர் பொம்பளை ஆகி இவர் வேலையை போய் வர அவையில் வெக்கேஷன் போவினோம், அவையில் சுத்துறது, ஃபன் அடிக்கிறது, திரிகிறது, பிள்ளைகளை
அட பாவி.
இது என்ன இது
கவனிக்கிறது இல்லை. இவர் பிள்ளைகளை ஏத்துறாக்கி கிளாஸுக்கு விட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டை வந்திருந்தா அவள் கேட்கறதுக்கு இவ பதிலும் சொல்லணும்.
ஓஹோ,
இது
இவர் விளங்கும். அப்ப கணக்கு இதெல்லாம் வந்து எங்கட விட்டு கொடுப்பு தான்
அது விட்டு கொடுப்பதால் அவன் ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறது.
அடிக்கிறது. ஏ
கொஞ்சம் விட்டு கொடுத்தா முழு இடத்தையும் எடுக்கிற எடுக்கிறது இந்த குணம் தான்.
குணம் ஏ
தூதலுக்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாதுப்பா. நாங்கள் எங்கட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும்
நீங்கள் ரெண்டு பேரும் சரியா பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல நிறைய பேர்
பா இது பாதிக்கப்பட்டது பிரச்சனை இல்லை,
ஆ
ஐயா நிறைய ஐயா இதுக்கு ஒரு சங்கம் ஓப்பன் பண்ணினால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆண்கள் சங்கம் என்று சொல்லி இங்க ஆண்கள் கூட்டம் குவிக்கும்.
நிறைய பேர் செய்ய போறோம். ஓ நாளைக்கு நீ பேப்பர்ல போடுற ஆணியம் பாதிக்கப்பட்டோர் ஆணியம் சங்கம் ஆரம்பம்.
என்ன பாதிக்கப்பட்டோர் ஆரம்பம் என்று சொன்னால்
ஓ
அந்த ஐம்பது டாலர்ஸ் மெம்பர்ஷிப் வேணும்.
ஐம்பதுல நூறு ரூபா தரும் ஆட்கள் இருக்காங்க ஐயா.
காசை
ஆ
ஓ நிம்மதி வேணும் ஐயா.
காசை காசா பார்க்காம எறிவாங்க எறிவாங்க.
ஆ ஏற்கனவே நிறைய சங்கங்கள் இருக்குது.
உங்க வீட்டுக்கு வீட்டுக்கு
ஓ
இப்படி ஒரு சங்கம்
வீடு வீட்டுக்கு வீடு ஆள் இருக்கு.
ஓ ஒரு வீட்டுல
பாதிக்கப்பட்ட சனம் குந்தி இருந்து கொண்டு இப்ப என்ன
ஜோதிச்சு
என்ன செய்யறது?
செய்யறேன்னு யோசிச்சு கொண்டு.
ஜோதிச்சு கொண்டு இருக்கான்.
ஏ
ஓ ரகசியமா
ஆ
ஏ
ரகசியமா எங்கட போன் நம்பரை கொடுங்கோ, போடுங்கோ, அடியுங்கோ, எங்கள்கிட்ட வாங்கோ வாங்கோ வாங்கோ, நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களோட உரிமைக்காக இன்றிலிருந்து நாங்கள் போராடுகிறோம்.
ஏ
அடுத்த வருஷம் உமன்ஸ் டேக்கு, இன்டர்நேஷனல் உமன்ஸ் டேக்கு அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி, சரியோ, அதனால நம்பர் என்ன, ஒன்பதாம் தேதி நாங்கள் இன்டர்நேஷனல் மென்ஸ் டே.
ஒன்பது ஓகே
இல்லை, மென் விடுதலை விடுதலை
சரியோ, வார வருஷம் நாங்கள் ஒன்பதாம் தேதி இன்டர்நேஷனல் மென்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே.
ஆ ஆ யா.
அது Chat price.